அன்பான Mesha Rasi உறவுகளே, உறவுகள் என்றைக்குமே கைவிடப்படாமல் இருக்கணும். ஒரு உறவுனா என்ன? பிளட்டு ரிலேஷன்ஷிப் ஒன்று இருக்குது. கூட பிறவா சகோதர சகோதரிகள் இருக்காங்க, கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, கூட பிறவா சகோதர சகோதரிகள் இருக்காங்க. அவங்க கூட பிறக்கலை, ஆனால் அவங்களும் சகோதர சகோதரிகள். அப்போ நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய உறவுகள் இதெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமும் உண்டு. ஆனால் ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு விதிவிலக்காக இருப்பாங்க. நாம் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை மறந்துடுவாங்க. இது மாதிரி நிறைய மறதி ஆசாமிகளை பார்த்தவர்கள் Mesha Rasi அன்பர்கள். நிறைய மறதி ஆசாமிகளை, அதாவது ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. நம்ம எது செஞ்சாலும் அவன் டைம் முடிஞ்சிருச்சுன்னா அவன் அதை மறந்துட்டு போயிடுவான். அவன் வீட்டில் ஒரு நல்லதுனாலும் நமக்கு ஃபோன் அடித்து கேட்பான், கெட்டதுனாலும் ஃபோன் அடித்து கேட்பான், சிரிச்சுக்கிட்டு பேசுவான், எல்லாமே வந்து நம்மள்கிட்ட கொஞ்சுவான், குழவுவான். ஆனால் காரியம் முடிஞ்ச உடனே நவுந்து போயிடுவான். இதை Mesha Rasi க்காரர்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம். இன்னும் சொல்லப்போனால் சில பேரை நம்பி நம்ம எந்த காரியத்தையும் ஏற்றுக்கவே கூடாது. அது இன்னும் சொல்லப்போனால் சில பேரை நம்பி காரியத்தை விடவே கூடாது. Mesha Rasi க்காரர்கள் இதெல்லாம் முதல்ல உங்களுடைய பலமாக மாற்றிக்கிங்க, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இதை மட்டும் பலமாக நான் சொல்கிறத மாற்றிக்கிட்டீங்கன்னா கடவுள் உங்களை இருட்டில் விட மாட்டார். கடவுள் என்ன பண்ணுவார்? உங்களை இருட்டில் விட்டு விட மாட்டார். இதை மட்டும் நான் கேரண்டியாக சொல்கிறேன். ஒரு உறவாக நம்ம இந்த வாழ்க்கையில் சேர்ந்து நடக்க போகிறோம். கடவுள்கிட்ட இப்போ நீங்கள் வேண்டது எப்படி? கடவுளை நம்பி சேர்ந்து நடக்க போறீங்க. அவர் உங்களை இருட்டில் விட்டுற மாட்டார். ஆனால் அதற்கு உங்களுடைய பலம் தெரிஞ்சிருக்கணும். என்ன பலம்? முதல்ல யாருக்கிட்ட என்ன வேலையை கொடுக்கணும், யாரை நம்பணும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீண் பேச்சு. இப்படிப்பட்ட ஆசாமிகள் தான் நம்ம கிட்ட முதல்ல வந்து நிற்பாங்க. சும்மா ஒன்றும் இருக்காது, வெத்த பேச்சு.
நான் மலையை வளைச்சிடுறேன், நான் மலையை புரட்டி போட்டுடுறேன், ஆகாயத்தை வளைச்சி கொடுத்துட்றேன், கடலை பெரட்டி கொடுக்குறேன், சும்மா பேசுவாங்க. இவங்களையெல்லாம் நம்பி நம்ம ஒரு பொறுப்பும் எடுத்துக்க முடியாது. இவங்களை நம்பி நம்ம குடும்பத்தை ஒப்படைக்கவும் முடியாது. இவங்களை நம்பி நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன முடிவை கூட எடுக்க முடியாது. அப்படி ஒரு முடிவை எடுத்துட்டோம்னா கூட ரிசல்ட் அன்றைக்கே நமக்கு தெரிஞ்சிடும், இது ஏறத்தாழ ஃப்ளாப்பு தான் அந்த ரிசல்ட்டு. எவ்வளோ பெரிய கோ எத்தனை கோடி பட்ஜெட்டில் படம் எடுத்தாலும் சில தயாரிப்பாளர்கள் தலையில் முக்காடு போட்டுட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய கதாநாயகர்கள்லாம் வச்சு படம் எடுத்தும் ஃப்ளாப்பான படங்கள்லாம் நிறைய இருக்குது. நல்ல வெறும் இசை மட்டும் இருக்கும், பாட்டு ஹிட்டாக இருக்கும், படம் ஃப்ளாப்பு. பாட்டே இல்லாமல் இருக்கும், படம் நல்லா ஹிட்டாக இருக்கும். இந்த ஃப்ளாப் ஆனதுக்கு காரணம் என்னென்னா அதிகமாக நம்பிக்கை. மேஷராசிக்காரர்கள் முதல்ல யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. இதை தான் முதல்ல உங்களுக்கு ஒரு மந்திரமாக நான் சொல்லித்தரேன். நீங்கள் கடவுளோடு சேர்ந்து நடக்க போறீங்க. இப்போ கடவுள் உங்களை அழைச்சிட்டு போறார். முதல் நம்பிக்கை கடவுள் மீது மட்டும் வைங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை அழைத்து கொண்டு போக போறது. படைத்த இறைவனை தாண்டி ஒரு நம்பிக்கை நமக்கு என்ன? சில பேர் சொல்லுவான், சார் நான் உங்க அப்பா மாதிரி சார், நான் உங்க அண்ணன் மாதிரி, நான் உன் தங்கச்சி மாதிரி, நான் உன் அக்கா மாதிரி. மாதிரி மாதிரி தான் ஒரிஜினல் ஆக முடியுமா? ஒரு எல்ல என்ன சொல்லுவாங்க, டிரைவிங் லைசன்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து ஒரு போக்குவரத்து காவல்துறையில் நாம் போய் காட்டுறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினல் எடுத்துட்டு வா. பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், சில விஷயங்கள்லாம் ஜெராக்ஸ் எடுத்துன்னு போகிறோம், ஒத்துப்பாங்களா? நமக்கு பாஸ்போர்ட்டில் ஏதாவது பலன் கிடைக்குமா? அப்போ நல்லாவே நமக்கு தெரியுது ஒரிஜினல் ஒரிஜினல் தான், ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் தான். ஆனால் நம்ம பல நேரங்களில் மேஷராசிக்காரவங்க இந்த ஜெராக்ஸை நம்பி ஏமாந்து போயிடுறோம். அப்போ இனிமேலும் மேஷராசி ஏமாறாமல் இருக்கணும், கடவுளோடு சேர்ந்து நடக்கிறோங்கிற நம்பிக்கையை முதல்ல வச்சுக்கிங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களை இருட்டில் விட மாட்டார். இதுதான் ஃபஸ்ட்டு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, யாருக்கிட்ட பொறுப்பை இனிமே கொடுத்தாலும் அவனோடு அவனை ரொம்ப கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். செய்தியா, போயிட்டியா, வந்துட்டியா, இப்போ எங்கே இருக்கிற, எந்த இடத்துல இருக்கிற, என்ன பண்ணுற. அவன் நம்மளை பற்றி தப்பாக கிரிட்டிசம் பண்ணுவான். என்ன சார் இவர்கிட்ட ஒரு பொறுப்பை வாங்கிட்டு பல கஷ்டமாக இருக்குன்னுவான். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது, நம்ம மைண்ட்லேயே அதை எடுத்துக்கவே கூடாது. இப்படி தான் மேஷராசிக்காரர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஒரு கெடுபடி ஆசாமி, ஒரு மிலிட்ரி மேன். இதுதான் மேஷராசியோட குணம். அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. மேஷராசினா மிலிட்ரி மேன் தான். இப்படி வச்சுங்க. மிலிட்ரியில் என்ன ஒரு ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்களோ பின்பற்றுறாங்களோ கட்டுப்பாடுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மேஷராசி. இன்னிலேருந்து இப்படி தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு உங்கள் கட்டுப்பாடை யாருக்காகவும் தளர்த்தி கொள்ள வேண்டாம். இந்த குணத்தை நீங்கள், இதுதான் உங்களுடைய பலம். முதல் புரியுதா? முதல் விஷயம் ஒன்று சொன்னேன். ரெண்டாவது என்ன சொல்லிக்கிறேன், உங்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்தி கொள்ள வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற கட்டுப்பாடு உங்களுக்கு நல்லது. ஏன்னா மேஷத்தில் வந்து சூரிய பகவான் உச்சம். மேஷராசி, அதுவும் மேஷத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஜாதக கட்டத்தை எடுத்துங்க. இப்போ நான் இப்போ பேசும்போது ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சிங்க. உங்களுடைய பெரிய பலமே சூரியன் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்காரா, மேஷத்தில் இருக்காரா? இந்த ரெண்டு இடத்துல இருந்தாருன்னா நீங்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்திக்க வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். எல்லாரையும் ஒரு வேலையை கொடுத்துட்டு பின் தொடருங்க. சாமின்னு ஒரு படம் டைரக்டர் ஹரி எடுத்திருப்பார். நான் எப்பயுமே படத்தை வந்து உதாரணம் சொல்லி தான் சொல்லுவேன், ஏன்னா உங்களுக்கெல்லாம் எளிமையாக புரியணுங்கிறதுக்காக. திரிஷாவை வந்து ஆட்டோவில் ஏற்றி விட்டுருவார். ஆனால் பின்னாடியே ஒரு ப போலீஸ்காரை விட்டு பின்ப பின்தொடர சொல்லுவார். அப்போ அந்த ஆட்டோக்கார் கேட்பார், போலீஸ்காருக்கு உங்களுக்கு என்ன ரொம்ப நெருக்கமாக, ஒரு இன்னொரு போலீஸ்காரை விட்டு பின்தொடர சொல்கிறாரு அப்படின்னு கேட்பார். அப்போ தான் அந்த நடிகை, அந்த ஹீரோயினுக்கே தெரியும் பின்னாடி ஒரு போலீஸ்கார் நம்மளை பின்தொடர்றாரு. இப்போ இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, மேஷராசிக்காரவங்க யாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு கிடைச்ச பதவிக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்துக்கு நல்லா இருப்பீங்க. அதே இப்போ உங்களுக்கு சூரியன் வந்து துலா ராசியில போய் உட்காந்துட்டார் சார், நான் மேஷ ராசி, ஆனால் எனக்கு துலா ராசியில போய் சூரியன் இருக்கார் அப்படின்னா ரெண்டு கண்ணை நம்புறதை விட இன்னொரு கண் நெற்றி கண் ஒன்று இருக்கும், அதையும் நம்பணும். இது பேர் மனக்கண்ணு பேர். இது கண்ணுக்கு நேராக இருக்கிறத விட நம்மளை என்ன பண்ணுவான், நம்மளுடைய நெற்றி கண்ணையே மறைக்கிற மாதிரி சில பேர் போய் சொல்லுவான். அப்போ எவ்வளோ டேஞ்சர் ஜோன் புரியுதா? இந்த டேஞ்சர் ஜோனை நாம் கடந்து வரணும். இதற்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கையோடு வாழ்க்கையை துவங்கணும். இந்த நம்பிக்கையை யார் கொடுப்பா? இந்த ரெண்டு பலத்தையும் தெரிஞ்சிங்க. கடவுளோடு நடக்க போகிறோன்னு முடிவு பண்ணுங்க. கடவுளோடு சேர்ந்து நடக்க போகிறோன்னு கடவுள் கண்டிப்பாக உங்களை இருட்டில் விட்டுற மாட்டார். இப்போ இருக்கிற கால்குலேஷன் படி இந்த நேரம், இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திலிருந்து வரக்கூடிய இந்த மார்ச் மாத காலம் வரை கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பாதையை போட்டு கொடுப்பார்.
மார்ச் முப்பத்தி ஒன்று வரை உங்க வாழ்க்கையில நல்ல சம்பவங்கள் நடக்கும். மனப்பூர்வமான நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் தெரியும். இதையே, இந்த பலத்தையே உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க கொண்டு போகணும். இதுதான் உங்க பலம். இப்போ வாழ்நாள் முழுக்க கொண்டு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு லைஃப் லாங் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதில் வந்து மாற்று கருத்தே வேண்டாம். இதுக்கு நீங்கள் ரெண்டு பேரை நம்பணும். ஒன்று சிவபெருமான, ஒன்று முருகபெருமான. மேஷராசியுடைய ஃபேவரேட் காட் யாருன்னா சிவன், இன்னொன்று முருகன். ரெண்டு பேரை நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். கடவுளோடு சேர்ந்து நடக்க போறீங்க. அவர் உங்களை இருட்டில் விட்டுற மாட்டார். நம்புங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த சந்திப்பில் சந்திக்கிறேன்.